மாருதி சுசுகி அண்ணன் ஜெயிக்கணும்னு அவங்களை கிளப்பி விட்டுட்டாரு. அதனால நான் சொல்றேன்.
வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ப்ரொமோ டூ வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. ப்ரொமோ டூவில் ஏதாவது ஒரு புதுசு இருக்கும் அப்படின்னு சொல்லி நானும் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன். பார்த்தா ஒரு வெங்காயமும் இல்லை, ஒரு ஈர வெங்காயமும் இல்லை அப்படிங்கிறத நான் இங்கே தெரிவிச்சுக்கிறேன். ஸோ வர்றவங்க எல்லாம் லைக்கை போட்டு வாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவுடைய எண்டில் ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு, அது என்ன அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி உலகநாயகன் ஆண்டவர் kamalhaasan அவர்களுக்கு பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நம்ம Vijiith View சேனல் சார்பாக நான் காலையிலே சொல்லணும்னு நினைச்சேன், மறந்துட்டே போயிட்டேன். இப்போ நான் சொல்லிக்கிறேன், ஆண்டவா you are great. நான் பிக் பாஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ரொம்ப ஒரு தாக்கம் ஏற்பட்டிருந்தது. ஆக்சுவலாக நான் வந்து ஃபர்ஸ்ட்டு சினிமாவில் ட்ரை பண்ணிட்டு இருக்கும் பொழுது எனக்கு வந்து வருமானம் இருக்காது. நான் போய் அங்கே போய் சைடு ஆர்டிஸ்டாக நிற்கிறேன், அங்கே போய் நிற்கிறேன்னா காசு எனக்கு வராது. ஸோ அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. எனக்கு ஒரே இன்ஸ்பிரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா kamalhaasan அவர்கள் தான். ஸோ அவரை நான் இன்ஸ்பிரேஷனாக எடுத்து நிறைய விஷயங்கள் யூனிக்காக நான் பண்ணியிருக்கேன், நிறைய பண்ணியிருக்கேன். ஓகே, ஸோ இப்போ நான் டைரக்ஷன் பண்ணுறதுக்கும் சரி, ஆக்டிங் பண்ணுறதுக்கும் சரி, ஃபுல் ஃபுல் இன்ட்ரெஸ்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் தான். ஓகே, ஸோ அப்படிப்பட்ட ஒரு நடிகர், கலைஞானி என்னாலும் சொல்லலாம். ஸோ எனக்கு ரொம்ப ஹாப்பியான ஒரு மூமெண்ட்டாக இருக்குது அப்படிங்கிறத நான் அவரை மீட் பண்ண தருணம் அதெல்லாம் மறக்க முடியாது. என்ன அவர் அடையாளம் பண்ணி, நீங்கள் தானே விஜித் உங்கள் நான் kamalhaasanல பேசுவீங்க, பார்த்துருக்கேன், நல்லா பேசுகிறீங்க, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லும் போது தான் எனக்கு வந்து அப்படியே அவுட்டு. அந்த மாதிரி ஒரு தருணம் நிறைய நடந்துச்சு. அதுக்கடுத்து நிறைய பேசணும். அவருடைய ஸ்பெஷலே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரையும் மதிக்கிறது. என்னெல்லாம் கூப்பிட்டு வச்சு மதிக்கணும் கிடையாது. யூடியூப்ல ஏதோ ஒரு வீடியோ பண்ணிட்டு இருக்க ஒரு தருதலை நான் நான் சரியா அந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா அவர் உலக நாயகன், நம்மளை பார்க்கணுன்ற அவசியமே கிடையாது. அந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு வச்சு போய் அருமையாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பண்ணாரு. So that is very very good. Thank you sir, you keep inspiring, you keep inspiring many people. நான் bigg Boss review பண்ணதுக்கு ஸ்டார்ட் பண்ணதுக்கு காரணமே ஹோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா kamalhaasan அப்படின்றதுனால தான். ஃபர்ஸ்ட் சீசனில் நான் ஸ்டார்ட் பண்ணது. அறுபது நாளுக்கு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணி ஃபர்ஸ்ட் சீசன் அறுபது நாள் ரிவ்யூ பண்ணேன். அதுலேருந்து இப்போ நைன்த் சீசன் வரைக்கும் எல்லா சீசனும், அல்டிமேட்லேருந்து எல்லா சீசனும், சர்வைவர், எல்லா ரியாலிட்டி ஷோவும் ரிவ்யூ பண்ணியிருக்கேன். ஸோ எல்லாத்துக்கும் இன்ஸ்பிரேஷன் விதை போட்டது kamalhaasan அப்படின்ற அந்த மாமனிதர் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ள கண்டிப்பாக போகலாம். ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு விஷயத்துல இருப்பீங்க. என்ன ஆச்சு என்ன ஆச்சு சொல்லுங்க மக்கா சொல்லுங்க அப்படின்ற மாதிரி ஒரு வெங்காயமும் இந்த ப்ரொமோல இல்லை. ஆக்சுவலா பார்வதி வந்து ஒரு விஷயம் வந்து எதிர்பார்த்து பிரஜன் கிட்ட எல்லாம் வரும்போது எல்லாம் விளையாடுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து ஒரு பொண்ணு விளையாடுது உங்க கூட. சரி ஐ ஹாய் அப்படின்னு சொல்லி தோல்ல கை போடுறாங்க. போடும்போது வந்து பாத்தீங்கன்னா எருமாடு வந்து ஓடும் பாத்தீங்களா, திகு திகுதுன்னு திமிரி ஓடும். அந்த மாதிரி தூக்கி ஒரு அடி அடிச்சுட்டு வந்து பாத்தீங்கன்னா ஓடிட்டான் பிரஜன். அதுதான் கேட்குறா பார்வதி, இந்த மாதிரி நான் வச்சதுக்கு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா சொல்லுங்க. அந்த ஆக்ஷன் வந்து எனக்கு ஒரு மாதிரி இருந்தது. அவன் சொல்றான் அது அன்வான்டா இருந்தது, நான் ஏதோ யோசிச்சுட்டு இருக்கோம் கை வச்சோன்னே தான் அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சொல்றான். இது எனக்கு புரியல என்ன ரீசன். அக்கா தங்கச்சி அப்படின்லாம் நான் பழக வரல, அண்ணன் தங்கச்சி அப்படின்லாம் நான் கேம் விளையாட வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றான். நான் இன்னும் ஒரே ஒரு பாயிண்ட் தான் கேட்கிறேன், நீ அதை நேரா சொல்லிடு அந்த பொண்ணுகிட்ட. அது யாரா இருந்தாலும் சரி, இப்ப திவ்யாவே சில நேரங்கள் அப்படிதான் பண்றாங்க. ஒரு சில நேரம் வந்து அவங்க கிட்ட பேச வந்தாலே எரிஞ்சு விழுது, பேச வந்தாலே எரிஞ்சு விழுது திவ்யாலாம். இப்ப திவ்யா நீங்க பாடி ஷேவிங் பண்ணீங்க நான் ஃபீல் பண்றேன், ஆஹ் நீங்க நினைச்சுக்கோ அப்படி நினைச்சுக்கோ, ஓகே பாய் அப்படின்ட்டு போயிருது. அது பாருமா இருமா இருமா இரு அப்படின்ற மாதிரிதான் நம்ம சொல்லணும் போல. ஓகே, நான் சொல்றேன், இப்பயும் சொல்றேன், சாண்ட்ரா ஓரளவுக்கு ஓகேவா தான் இருக்காங்க. இந்த பாடி ஷேமிங் சில விஷயங்கள் பண்றது பிளஸ் அவன் புருஷன் கூட சேர்றதுனால தான் சாண்ட்ரா வந்து ஒழுங்கா விளையாட முடியல. இப்பயே சொல்லிடுறேன், சாண்ட்ரா அவங்க புருஷனை அவாய்ட் பண்ணாங்கன்னா கண்டிப்பா நல்ல பிளேயரா வருவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஓகே, இந்த வீரமணி நளினி இருக்காங்கல்ல, அவங்கள மாதிரி தற்கூரிகள்லாம் என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. Today she put her hand, then tomorrow she blame to took women's card. இவனை உமன்ஸ் கார்டே தேவையில்ல, அவனுடைய பிஹேவியருக்கு ரெட் கார்டு அடிச்சுட்டே போயிடுவான் பிரஜன். சரியா? அவன் ஒரு ஈத்திரங்க பிரஜன் பொறுத்த வரைக்கும். அவன் ஒரு மனுஷனே கிடையாது. அவன் வந்து கேடு கெட்ட ஒரு ஜென்மம். அவன்லாம் பேசுவதற்கு தகுதியே கிடையாது. அவங்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணாங்க, உமன் கார்டு எடுக்கிறாங்கிறது ஓகே தான், நான் ஒத்துக்கிறேன். அதையும் பார்வதி அது ரேசப்பட்ட ஆள் கிடையாது, நான் ஒத்துக்கிறேன். பட் இருந்தாலும் அவனையும் சொல்லுங்க, இவன் என்ன சொல்றா, பொறுமையான சொல்றா, அந்த மாதிரி போட்டாங்க. அது வந்து எனக்கு அப்படி கூட சொல்லு, நீ தைரியமா தான் அப்படி சொல்லு. என் கை போட்டேன், கை போட்டு இப்ப நீங்க சொன்னீங்கல்ல நளினி, ஆ கை போட்டாங்க அப்படி சொல்றீங்கல்ல, கை போட்டாங்கன்னா அப்ப அப்படியே சொல்ல வேண்டியதானே, உமன் கார்டு ட்ரை பண்ணுவாங்க கை போட்டு அப்படின்னு நேரா சொல்லு. அந்த பயத்தை நேரா காட்டு. நீ காட்ட மாட்டல, ஏன் காட்ட மாட்ற? தப்பா இருக்குல்ல இது. சீக்கிரட் டாஸ்க்லாம் ரிசல்ட் எல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அது திவ்யா கிட்ட சொல்லிருச்சு போல. பிக் பாஸ் வந்து எனக்கு தெரிஞ்சு கொடுக்க மாட்டான்னு நினைக்கிறேன். நாமினேஷன் அப்பதான் தெரியும், திங்கக்கிழமை எபிசோட்லாம் தெரியும். ஸோ இவர் வந்து அப்படியே புனித பாத்மா மாதிரி கீழே வந்து மொண்டி போட்டு, நான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு இப்படி வந்திருக்கேன், எல்லாருக்கும் நல்லா புத்தி கொடு, ஆஹ் இவளை நான் வந்து அந்த மாதிரி பார்க்கல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கேன். சரியா? ரொம்ப புரியல எப்ப நடந்ததா? ஏம்மா இனிமேல் தான் நடக்க போகுதுமா, இனிமேல் தான் நைட்டு தான் அது. சரியா, நைட்டு தான் வரும். அது மட்டும் இல்லாம என்னங்க இப்பயே நீங்க போட்டீங்க எவிக்ஷனை பத்தி, நாளைக்கு தானே போடுவீங்க, எப்பயுமே சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை போட்டீங்கன்னு சொல்லி கேட்குறீங்களா? இன்னைக்கு தான் ஷூட்டிங். எபிசோட்ஸை நான் போடுற வீடியோஸை ஃபாலோ பண்ணுங்க, ஓகேவா? ஃபுல்லாக ஃபாலோ பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும் என்ன சொல்ல போறேன் அப்படின்ட்டு. இன்னைக்கு தான் விஜய் சேதுபதி ஷூட்டிங் போயிட்டார். ரெண்டு எவிக்ஷன் பிளான் பண்ணியிருக்காங்க. ஒன்று ரம்யா ஜோ கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இன்னொன்று எஃப்ஜேவா துஷாராங்கிறது தெரியல, டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. எப்படி டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு, அவ்வளவுதான். ஸோ ஒன்று ரம்யா அவுட் எவிக்ஷன், இன்னொன்று யாருங்கிறத டிஸ்கஸ் பண்ணி விஜய் சேதுபதி என்ன பண்றாரு என்ன இது அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். நாளைக்கு சும்மா தான் இருப்போம், நாளைக்கு ஃபுல்லாக அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். இன்னைக்கு இந்த வெள்ளிக்கிழமை கண்டென்ட் மட்டும் பார்ப்போம். என்ன எவிக்ஷன் மட்டும் நான் போட்டேன், ஓகே பார்த்துக்கோங்க. ம் any idea about other topic review? இல்லைங்க, அது இப்போதைக்கு எதுவும் வேண்டாம். இப்போதைக்கு இந்த பிக் பாஸ் முடிகிற வரைக்கும் கொஞ்சம் விட்டுட்டு அதுக்கடுத்து ஆஃபீஸ் போட்ட பிறகு அடுத்து கட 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 கடன்னு நம்ம பயணம் வந்து இன்னும் ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஸோ பார்ப்போம். டபுள் எவிக்ஷன் சொல்லிட்டு சிங்கிள் எவிக்ஷனாக இருக்கும். இல்லை இல்லை, உண்மையிலே டபுள் எவிக்ஷன் இருக்குங்க கிஷோர்குமார், ஓகேவா? ஏங்க திவ்யா பிரஜன் அவங்க ஒத்துக்கிட்டாங்க, சாரி கேட்டாங்க, திருப்பியும் வந்து பேட் டச் பேட் டச்னு சொன்னேன்னு சொல்லி சொன்னா அது பேட் டச்னு சொல்லல பார்வதி, அன்வான்ட் டச் தான் சொன்னான். தேவையில்லாத டச். பேட் டச்னா கேடுகட்ட டச், அது சொல்லல. அதுவே புரியாம இந்த அம்மா வந்து பேசிட்டு இருக்கு. சாண்ட்ராவும் பிரஜனும் தப்பு பண்றாங்க, தப்பு வேண்டாம், தப்பு. நம்ம அதெல்லாம் அப்புறம் பேசுவோம். பட் நம்ம ரிவ்யூ ப்ரொமோ போவோம். வாங்க ப்ரொமோக்கு போவோம். சத்யாமா இருக்கீங்களாமா? சொல்லுங்க. ப்ரொமோ ரியாக்ஷனுக்கு போவோம். அடே அதுக்குள்ளேயுமா வின்னர் யாருன்னு வெயிட் பண்ணியா நீ வேற.
பிரஜன் வந்து என்கிட்ட ஒரு ஒரு விஷயம் வந்து பண்ணாரு.
பிரஜன் வந்து என்கிட்ட ஒரு விஷயம் வந்து பண்ணாரு, ஷோல்டர்ல கை வைக்கிறார்.
உங்க ஷோல்டர்ல நான் வந்து இப்படி இது பண்ணேன், அது நீங்க உடனே வந்து இப்படி
ஆ இப்படி பண்ணிட்டீங்க, அதை எப்படி உமன் கார்டு சொல்ல முடியும்? நீங்களே சொல்லுங்க. இப்போ ஒருத்தவங்க சொன்னாங்களே கமெண்ட்ல, ஷோல்டர்ல கை வச்சா எவனா உமன் கார்டு சொல்லுவானா? தப்பு தானே,
வந்து பண்ணீங்க, அதை தயவு செய்து பண்ணாதீங்க.
தயவு செஞ்சு பண்ணாதீங்கன்னு சொல்றாங்க. சரி ஓகே, சரி நான் பண்ண மாட்டேன், அது ஏன் இஷ்டம் ஏதாவது சொல்லலாம். இவர் ஏஞ்சி வராரு, புனித ஆத்மா, புனித ஆத்மா பரம்பொருளே, புனித ஆத்மாவே.
இருக்கும்போது தேவையில்லாம வந்து
நான் வந்து சும்மா இருக்கும்போது, உட்கார்ந்துட்டு இருக்கும்போது, நின்றுட்டு இருக்கும்போது தேவையில்லாம வந்து என்னடா இப்படி நிக்கிறான்? ஏய் ஏன்டா இப்படி நிக்கிற மூதேவி?
இப்படிதான் நான் வச்சேன். தட்டி
நான் அப்படிதான் வைக்கல, இப்படிதான் வச்சேன்.
எனக்கு ஹர்ட் ஆச்சு.
எனக்கு ஹர்ட் ஆச்சு. இப்படி கை வைக்கும்போது எனக்கு ஹர்ட் ஆச்சு.
ரொம்ப பண்ணிட்டு
இட்டு முண்டிட்டு பரமிதாய் பரம்பொருளே,
எனக்கு தங்கச்சி வேணாம், அக்கா வேணாம்.
எனக்கு இந்த மாதிரிலாம் பிடிக்காது பண்றது. என் தங்கச்சி வேண்டாம், அக்கா வேண்டாம், ப்ளீஸ் என்னை விட்டுருங்க. பார்வதி இவன்கிட்ட போய் கை வச்சான் பாரு அப்படின்ற மாதிரி, எப்படி இவன்கிட்ட போய் கை வச்சான் பாரு அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. எப்படி இவன்கிட்ட போய் கை வச்சான் பாரு, என்ன செருப்பால் அடிக்கணும்னு யோசிச்சிருப்பான் பார்வதி. ஏங்க பார்வதி திவாகர் ஏன் அமைதி ஆயிட்டாங்கன்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. ஒரே ஒரு ரீசன் தான், விஜய் சேதுபதி சொல்லிட்டாரு திவாகரை லூசார் விடக்கூடாதுன்னு. அவருக்காக தான் எல்லாம் பொறுமையா இருக்காங்க. இல்லாட்டி திவாகரும் பார்வதி எப்படி இருப்பாங்க நமக்கு தெரியும். இறங்கி வந்தாங்கன்னா பத்து திவ்யாவை பார்வதி இறங்கினானா, திவாகர் இறங்கினானா பத்து பிரஜனு. பேசாம இருங்க, அவங்க இருக்கிற வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். நீங்களா ஏதாவது வந்து கொடுத்து அவங்கள இறக்கி விட்டு திங்கு திங்குன்னு ஆட வச்சீங்கன்னா ஒருத்தரும் நிக்க முடியாது. ஓகேவா? அதனால வெயிட் பண்ணு, தயவு செஞ்சு இருங்க. நல்லா விளாண்டுட்டு இருக்காங்க இப்போதான் பாரதி திவாகரும், அப்படியே விளாடட்டும். ஒன்றும் இறங்கி வர வேண்டிய அவசியமே கிடையாது. அது அந்த ஆட்டிடியூட் திவ்யாவுக்கு. துசார் மைக் போட சொன்னோடனே எனக்கு போட தெரியும், எனக்கு போட தெரியும், நான் வந்து தூங்க தானே வந்தேன், நான் தூங்க தானே வந்தேன். தூங்க வந்தேன்னா பெட்ரூம்ல இருந்தா பரவாயில்லடி, நீ வெளியே வந்து உட்காந்து சோஃபால நின்று மைக் போடாம நின்று பேசிட்டு நான் தூங்க தானே போடி எனக்கு தெரியும். மூஞ்சி மாறிம்பு. பாரு ஸ்னேக் ஸ்னேக் பாரு. சுனிதா வேற லெவல். பிரஜன் ஏன் இவ்வளவு சீன் போடுறான்? சத்யா அனிவர்சரியா, வாழ்த்துக்கள் சத்யா அவர்களே, வாழ்த்துக்கள். எனக்கு ட்ரீட் ஏதாவது கொடுங்க. பார்வதி மணல்லாம் உங்களுக்கு கரெக்ட். நானும் தப்புன்னு சொல்லிட்டேன்லம்மா, எவ்வளவுமா சித்ரா சொல்றது, ஒரு தடவை சொல்லுங்கம்மா. பார்வதி பண்ற தப்பை நான் ஹைலைட் பண்ணி அடிக்கோடிட்டு காட்டி கொண்டிருக்கிறேன். நீங்கள் ஒண்ணு பார்வதியை சப்போர்ட் பண்ணுன்றீங்க, இல்ல திவ்யாவை சப்போர்ட் பண்ணுன்றீங்க. அப்படி பண்ண முடியாதுங்க. திவ்யா பண்றது நான் அடிப்போம், பார்வதியும் தூக்கி போட்டு மிதிப்போம். அதுதான் நாங்க சொல்றோம். உங்களுக்கு இது சொல்லி புரியல அப்படின்னா எனக்கு ஒன்றும் பண்ண முடியாது, நான் எதுவுமே பண்ண முடியாது.
இல்ல ஒயில்டு கார்டு வந்திருக்காங்க, ஒயில்டு கார்டு வந்திருக்காங்க, அப்டேட் ஆயிருக்கு. ஆனா மூணுல இருந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ்க்கு போயிருக்கு, அவ்வளவுதான். த்ரீல இருந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் போயிருக்கு, வேற ஒரு வெங்காயம் ஆகல. த்ரீல இருந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் போயிருக்கு, அவ்வளவுதான் வித்தியாசம். டிஆர் வேற எதுவுமே ஆகல, கவலையப்படாதீங்க, எதுவுமே ஆகல. த்ரீல இருந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ். பிரஜன் ஒரு பேர் வைங்க. பிரஜனுக்கு தாடி வச்ச கேடி, தாடி கேடி, paper rowdy, paper rowdy Prajan. ஆமா திவ்யா பார்த்தலையே நாங்க. ஓகே வியானா பாரு விக்ரம் துஷார் இது கம்ப்ளீட்லி ஆக்டிங் கிளாஸஸ் அப்படி நினைக்கிறீங்களா சுனிதா? ஓகே thank you. எனக்கு அப்படி தோணல. டிஆர்பி வர லாங்குவேஜ் டென் கிட்ட இருக்கும். அந்த டென்லாம் வராதுங்க, டென்லாம் வராது, சரியா? டென் வராது, கண்டிப்பா வராது. அந்த மாதிரி கண்டஸ்டன்ஸ் இருந்தால் தான் வரும். வியானா பாரு விக்ரம், விக்கு மாமாவுக்கு ஓகே. கிழக்கு மாமா எதுக்கு எஃப்ஜே சேவ் பண்றாரு தெரியல ப்ரோ. அவர் தான் டிசிஷன் எடுக்கணும். ஒன்னு ரம்யா, இன்னொன்னு எஃப்ஜேவா துஷாராங்கிற அவர் தான் எடுக்கணும். லாஸ்ட் சீசன் டிஆர்பியா? லாஸ்ட் சீசன் வந்து பாத்தீங்கன்னா ஆறுன்னு நினைக்கிறேன், சிக்ஸ். டுடே ஒரு பர்த்டே, டாட்டர் பர்த்டே, ஏபி கேமிங் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். பிரஜன் ரொம்ப நல்லா வராமா, அதான் கமருதீன் பார்வதியை வச்சு வச்சு பிளே பண்றான். ஆமா ஆமா சங்கீதா புரிஞ்சுக்கிச்சுல, புரிஞ்சிருச்சா? ஓகே சரி, மீண்டும் சந்திப்போம். பாய். லைவ்ல ஜாயின் பண்ண அனைவருக்கும் வணக்கம். திவ்யா ஆர்மி வந்திருக்காங்க. சவுந்தர் சவுந்தர் வணக்கம். ஒண்ணு புடுங்கல ஒயில்டு கார்டு.